உங்க பேர் எப்படி?
Ready start.
Hi my all families. இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நேத்து வந்து எங்க கல்யாண நாளுக்கு வந்து கோயிலுக்கு போன வீடியோ தான் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்க கல்யாண நாளுக்கு வந்து வீட்டுல வந்து சர்ப்ரைஸா செலிப்ரேட் சர்ப்ரைஸா நான் கூட எதிர்பார்க்கல.
செலிப்ரேட் பண்ண
நான் கூட என் குட்டிமாட்ட கேட்கேன், குட்டிமா கேக் வெட்டணுமா அப்படின்னு கேட்டேன். இல்ல அவ்வளவு வேண்டான்ட்டா. நாங்களும் வெட்ட வெட்டக்கூடாதுன்னு ஒரு முடிவுல தான் இருந்தோம். சரி வெட்ட வேண்டாம், எதுக்கு போட்டுக்கிட்டு, ஏன்னா கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை. ஏன்னா நாங்க வந்து ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டிருப்போம் நாங்க கல்யாண நாள் அன்னைக்கு. அந்த வீடியோ வந்து நீங்க போன வீடியோல பார்த்திருப்பீங்க. அதனால வந்து எங்களால போட்டோ எடுக்க முடியல, டைமும் இல்லை. அதனால சரி வேண்டாம், கேக் வெட்ட வேண்டாம்.
நாள் ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிட்டு
அதனால சரியான சீக்கிரமே முடிஞ்சிட்டு அதனால வந்து சரி கேக் வெட்ட வேண்டாம்னு நினைச்சோம். வெட்ட வேண்டாம் நினைச்சு நான் வீட்டுல தூங்கலான்னு இருக்கும். கரெக்டா எங்க வீட்டுல எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாம், எங்க அண்ணன் எல்லாம், எங்க அண்ணன் எல்லாருமே கேக்கோட வந்துட்டாங்க. கொஞ்சம் ஆச்சரியமா சர்ப்ரைஸா இருந்துச்சு. நான் கூட வந்தோன்னு கேட்டேன், எதுக்குமா கேட்க வேண்டியதுன்னு கேட்டேன். வேற வெட்ட வேண்டாமா அப்படின்னாங்க. உடனே கேக்லாம் வெட்டி, அதான்
கேக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துருந்தாங்க மூணு பேருக்கு அதே மாதிரி கலர்ல காஸ்டியூம் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க.
அதான் சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் நிறைய கிஃப்ட் இருக்கு. இந்த வீடியோல வந்து நீங்க பார்க்க போறது வந்து மெயினா ஃபன்னாவும் இருக்கும். கேக் வெட்டும் போது ஃபன்னாவும் இருக்கும். ஃபேமிலியா, ஏன்னா எங்க வீட்டு ஃபேமிலி மொத்தமா வெட்டிருப்போம். ஃபன்னாவும் இருக்கும். கிஃப்ட் பயங்கரமா இருக்கு. நானும் ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பேன். என்ன குட்டிமா, நான் பெருசா கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து சத்தியமா இந்த சுச்சுவேஷனால கையில அமௌண்ட் எதுவுமே இல்ல. என்ன குட்டிமா, அதனால வந்து கண்டிப்பா கூடிய விஷயத்துல பயங்கரமா கொண்டாடலாம் லெவலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த அனிவர்சரி கேக் வெட்டுற வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பாருங்க. என்ஜாயா இருக்கும், ஹாப்பியா இருக்கும் ஃபேமிலியோட. அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
யோகம்லப்பா.
ஆல்ரெடி வாங்கி பத்து ரூபா வாங்கி வச்சிருக்க, ஒண்ணு இல்ல.
ஒரு
இல்ல, சும்மா சேர்த்து சேர்த்து சும்மா சேர்த்து சேர்த்து வைக்க வேண்டியதுதான்.
சொல்லு.
கேக்கு நல்லா இருக்கப்பா.
thoothukudi. ஆமால, அது என்ன என்ன இது நம்ம நம்ம வாங்கணும் பிளாக் ஃபாரஸ்ட்.
பிளாக் ஃபாரஸ்ட்ல.
ரியான் மேல டம்முன்னு அடிக்கணும்.
சரி, தீப்பெட்டியை பொறுத்துங்கள்.
சரி பொறுத்துங்க.
இந்தா நீ போட்டு சுரேஷ்.
ஏன்னா
அங்கிட்டு பதில் சொல்லுங்க.
நீ நீ பொறுத்து அவள கை வைப்பா.
அடிக்கிற அடியில இப்ப கண்ணியா இனி
நேரத்துக்குள்ள கிளி போகுதுங்களா?
கண்ணியாக்குதான் அடி இப்ப.
மாமன் இருக்கலாங்க வரு.
ஏய் ஏய் சரி சரி சிக்கா சரி
சிரிச்சுக்க.
சேர்ந்து விடுங்க.
Happy wedding day செல்லம்.
Wedding.
Happy wedding day.
கட்டியே உடஞ்சிட்டு.
கத்திய உடைக்க கண்ணிய கை என்ன கை? ஐயா,
பாருங்க, ஆனா ஒரு இது இல்லம்மா.
என்ன ஏ இதாட்ட இது பண்ணி ஆ
அங்க ஒரு பலூன் என்ன பலூன் பரவாயில்ல,
ஆ, இது எடுத்துக்கலாமா?
இதை எடுத்துக்கலாம்.
பந்து வாங்கிடலாம்.
நூல் உள்ள உள்ள அடிக்கலையே.
ஜீவனா ஜீவனா தான் விடக்கூடாது.
அது விழுந்துருக்கு.
நான் நான் தான் இங்க. இவங்க ரெண்டும் தலையில இருக்கு. சரியா?
எம்மா எவ்வளவு பெரிய வாங்கிங்க.
அது
தம்பிட்டி வாயில
எம்மாடி உங்களுக்கு வேணுமாமே?
இவன் உள்ள
இல்ல வாய் கையில போகுது.
சரி
சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்
ஆ சரி,
இல்ல இல்ல
அவ்வளோதான்.
தம்பிக்கு லைட்டா
பண்ணிக்கிட்டு ஒன்று எடுத்து விட்டு இந்தா.
அது சும்மா.
ஜோல வை.
வரமாட்டேங்கிறேன் சின்ன ஏன் படி ஆ ஆ ஆ மறல ஆ ஆ ஆ
இது
வாய் நல்லா பிறக்காத.
அவனுக்கு
இசான வெடிக்கிற வெடியில எடுத்து முடிச்சிட்டான் போல.
அந்த முடிச்சிட்டு போயிரு அது.
ம்
முதல்ல சொன்னா காலையில எடுத்தோடனே முடிச்சிருவான் அப்படின்னு முடிச்சிட்டான்.
ஆ ஆ ஆ
என்னம்மா உங்களுக்கு வேணுமா?
வாமா.
என்னம்மா லேசா தொட்டு வை அவனுக்கு, லேசா
இந்தாம்மா எடுத்து வெட்டி விடுமா.
லேசா வை.
கண்ணுல
அது ரைட்
ஆடு அப்போ ஆ இப்படி ஐயோ நாக்கு பிறகு இருக்கு
வாடாப்பா.
அது ஒரு கும்பிடுங்க.
உம்மா அம்மா அம்மான்னுட்டு ஆய பாரு.
மாடே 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 மாடே.
நான் அப்படியே அந்த இந்த ஃப்ரேம் ஓப்பன் பண்ணிடுறேன்.
ஆ
இரு சாமி, கண்ணுல இருக்குல்ல.
கிஃப்ட் இருக்கு.
தம்பியை கொஞ்சம் வாங்கிட்டு வாயில
எடுத்தாச்சா? அம்மாட்ட கொடுத்துருங்க.
புடிங்க புடிங்க.
நீ வெட்டி எல்லாம் தூக்கி.
ஆடு ஆடு
சரியான பெரிய கிஃப்ட் கன்னிகாக்கு.
ஆமா,
கடையில வம்பல் பண்ணா நீ செவனே இருக்க மாட்டே போலயே.
இன்ட்ரடக்ஷன் வந்து மச்சானே கொடுத்துட்டாங்க.
இது நான் அதை மட்டும் கட் பண்ணிட்டோம்.
காட்டுங்கம்மா.
கையில
ம், கரெக்டாக தெரியுது, கரெக்டாக தெரியுது. நீளம் கரெக்டாக இருக்கு.
வாயில
இந்த சட்டையிலலாம் இருக்கு பாரு, எடு அதை வாயில போயிடும். ம் சரி அப்போ.
காட்டு காட்டு.
இந்தாம்மா சார்.
ஆமா, அது பிரியுமா
ஆ
ஐயோ
வாங்கிட்டு போயிட்டா.
ஆ சரி சரி
ஆ
இல்ல இல்ல
சரி அப்போ.
இல்ல இல்ல இல்ல.
சரி அது நீ பாரு.
ஓகே ஓகே.
பா பிரி.
ஏன் கை தட்டுங்க.
சிஸ்டர் வேணுமா?
சிசர் எடுப்போம், சிசர் எடுப்போம்.
மாமா கட் பண்ண கையில
சிஸ்டர் கன்னியா சிஸ்டர் எங்கம்மா?
சிசருங்க
அங்க போய் அங்கிட்டு இருக்கு இன்னைக்கு ஒரு வெயிட் கல்ல
பாருங்க, கையில இருக்கா பாருங்க.
நான் போய் எடுத்துட்டு
அங்க இருக்கா?
அங்க கீழே கூட மஞ்சள் கலர் கிடந்துல சின்னது.
இருக்கா? சிசர் எடுப்போம்.
ஆமா, இங்கேயே இருக்கும்.
இங்க ஒரு பிங்க் உண்டு.
நான்
இருக்கா?
ம்.
குடு.
ம்,
பெரிய சிசரா இருக்க.
இது தம்பிக்குள்ளதுல இருக்கு.
உள்ள
ரொம்ப
இசாண்டே அடிச்ச கை தட்டி தான் முடிச்ச வாசிக்கிறேன்.
ஏய்
வாமா வா கேட்டுக்காரு ஓடியா
அது அட்ரஸ் இருக்க
நீ முதல்ல அதை பிச்சு போட்டுருங்க.
அதில் பெற வைக்கலாம்.
வா. ஐயோ
இந்தா இருக்கு மாதிரி.
இந்த இது
இசாந்தி பெருசு எடுத்துக்கோ.
இதான் சாப்பிட்டோம். இது அட்ரஸ் அங்கே தனியாக கிழிச்சு போடு.
சரி.
நெக்ஸ்ட் தான் எடுக்கணும்.
ம், ஓகே.
இசாந்தி உனக்கு பெரிய கிஃப்ட். இசாந்தி
ஆ போய் சும்மா போய் போய்
நல்லா இருக்குதா?
Ready start one two three.
கன்னியா என்ன
இப்படி இழுமா அப்படிதான்.
பிரிச்சு பாரு.
அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இசாந்தி யாருமா அது?
யாரு இது? ரியானா?
யாரு இது? அதுல யார் இருக்கா?
எங்க போயிரு ரியானு? இந்த அவன் ஆன்னு பார்க்கான்.
யார் இருக்கா? அங்க பாரு, யார் இருக்கா? யாருமா? ஏ திரும்ப பாரு, யாருமா?
தம்பி தம்பி
நம்மளுக்கு
கண்ணியா ஏறி ஏறி பார்த்தா என்ன?
தனியா கொஞ்சம் சேர் போடணுமா?
எட்ட மாட்டுக்குவா.
சூப்பரே சூப்பர் புள்ள
ஏன் மேல ஃபுல்லா இருக்கு? இது கேக் கட்டி
சூப்பரா இருக்கா?
சூப்பர்.
Very good.
கண்ணு பாரு, அது கண்ணு
கேமரா கேமரா சொல்லிட்டு இருக்கான்.
இவ்வளோ பெருசு என்னோட ஹைட்டு போ.
தம்பி பாரு, உன் போட்டோ எப்படி இருக்குன்னு.
ஆமா,
ஐயோ
பாரு.
இது சாப்பிட
அது
காலு கொலுசு இப்படி சொர தூக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ அழகா தெரியுது.
போட்டோ
அவனுக்கு தெரியுமா எப்படி? நம்மளுக்கு எனக்கு தெரியும்.
கேக்
வெட்டி இது கொண்டு.
கேக் ஊட்டி எல்லாத்துக்கும் கேக் கொடுமா அப்படி வெட்டி.
கத்தி குழஞ்சிட்டா.
கண்ணியை வெட்டி கத்தியே உடஞ்சு போச்சு.
நானே இல்லை கத்து. நானே பாவம் மாதிரி நானே.
மச்சாங்காரன் குழந்தையால தொலைச்சிட்டானுங்க அண்ணையா.
இருங்க தூசு.
தூசு குருபை வந்துடும்.
நிசாந்துக்கு கொஞ்சம் கொடுக்கட்டுமே.
இந்த வாயை பாரு, அவன் வாயை பாரு.
நிசாந்தி வாங்கிக்கோமா.
நிசாந்த் கேக்குமா?
கேக் வாங்கிக்கம்மா, கேக் கேக்.
நிசாந்த் இனிப்பா இருக்கும். நிசாந்தே மாமா பாரு, மாமா வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
என்னாச்சு?
கேக் வாங்கிக்கோங்க சந்து.
நிசாந்த் வாங்கிக்கோ, பொம்மை தருவேன்.
அவன் அவன் தூங்கி எழுந்திருக்கான்ல.
ஆமா,
அம்மே
அம்மே அம்மே அப்படின்ட்டு கல்யாணம்.
அது வாங்கிக்க சொல்லிட்டேன்.
ஓகே. எம்மா சொன்ன மாதிரி தானே.
அம்மா
எதுக்கு போ சரியா?
யார் என்ன
வா நிசாந்த், சித்திட்டு
சுமையா அந்த இதை எடுத்து கொடு ட்ரெஸ்.
ஐயா சித்தி, நம்ம கேக் சாப்பிடணும். நம்ம பிள்ளை நம்ம கேக் சாப்பிடுவோம்.
என்னம்மா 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 பிள்ளைக்கு வயிறு பசிச்சு
இதான் உம்மத்தா.
உள்ள
சித்தி உம்மத்தம்மா உம்மத்தா.
ஆட்டம் வந்தாங்களே.
ஏத்து அதே
எம்மா இங்க வரு ஸ்மிதி.
ஐயோ,
சித்தி உம்மத்தம்மா.
எம்மா
ஆரம்பிச்சாவா சொன்னல, ஆரம்பிச்சா.
என்ன
ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைங்க.
அங்க பாரு, அங்க பாருமா, அங்க
ஐயோ குட்டல்ல.
ஏ சூடாப்பா
பாருமா. ம் சரி, ஆ பண்ணிக்கோ.
என்ன வெட்டுறேன்?
தனியமா எங்க
எதுக்கு
தனியா ஒரு வழி ஆக்காம விட மாட்டாங்க.
உங்களுக்கு இருக்குல்ல எல்லாரும் சொல்ல தெரியா? எம்மா பெரிய வாய் நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்தோன்னே.
ஆள் என்ன தங்கம்
மசாலா பெரிய கேக்கு பாரு.
மச்சான் பெரிய வாய் இல்லம்மா.
எவ்வளவு பெருசு?
எல்லாரும் சொல்லுங்கண்ணே.
என்ன
அம்மா
ஐயா சின்ன
சுதாக்கா வாங்க.
அந்த உருண்டை இருக்கு பாரு.
எனக்கு செல்லு போதுமா?
எதுக்குமா அங்க பிள்ளைமா
சுதாக்கா உங்களுக்கு டீசெண்டா வெட்டிடுவாங்க. ஓகே.
துணி வேணுமாமா உனக்கு? உனக்கு
எம்மா
நீ பிடிச்சுக்கோமா, பிடி மாமா கொடு.
மாமா கொடு, மாமா கா கொடு. ஐயோ மாமா கா கொடுங்க.
மாமா கொடு.
ஆ ஆ மாமா கொடு, கொடு கொடுப்பாங்க.
ஆ மாமா கொடு, மாமா கொடு.
ஆ கொடு. அடே தங்க பிள்ளை
அடி,
வேற எங்கடு?
அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு.
ஐயோ
ஏய் அத்தை கொடு, அத்தை கொடு, அத்தை கொடு.
இப்படி திருப்பி கொடுக்கணும்.
எப்படி
அடா அடியே டேய், தங்கச்சி இல்லை இது என்னம்மா? ம்
இவனை தூக்கத்துல இருந்து இப்பதான் வந்திருக்கேன். இந்த சாக்லேட் உனக்கு.
இன்னும் இப்படி கொடுக்கட்டா? கொடுங்க.
ஆ கொடு.
ம் அப்படி சார் சாக்லேட்.
இந்தாம்மா பிரிச்சு வைக்குமா, இதுதான் கடை எப்போ
ஆமா சும்மா பிரிச்சு இருக்கு.
அதான் கொஞ்சம்.
பச்சை கலரா?
சாக்லேட். ஆமா.
ஏய் ராஜா செருப்பு இருக்குப்பா.
அது ரியானுக்கு, ரியானுக்கு தான் மேட்சாவே அமைய மாட்டேங்குது.
அழகா.
பிரிச்சு விடுங்க.
அவங்க பிரிச்சு காமிப்பாங்க.
ஆ
அதான் கட்டி
இங்க ஒரு ரியானுக்கெல்லாம் இங்க ஒரு ரியானுக்கு சட்டை பத்தியம்மா.
சரி, எல்லா சட்டையும் பிரிச்சு காமிங்க.
வேற பிரிக்கிறேன். இந்தா
கையெல்லாம் இதா இருக்கு. நீங்க காட்டுங்க.
நீ தான் பிரிச்சு கட்டணுமா?
ஆமாம்மா.
சரி நம்ம அடுத்த ரெண்டாவது பிரிச்சு எடுக்கணுமா?
ம் கையை கால் பிடிச்சிக்கோ.
ஆமா அதை வச்சு இருக்கட்டும்.
ஆ இந்தா
கை கழுவுமா.
சரி, அவ்வளோதான்.
ஓகே முடிச்சுருமா?
வாங்க, எல்லாரும்
நீ தம்பி தூக்குனா கையை போருமா?
பண்ணு பண்ணு இருக்கா சொல்லிட்டே பண்ண பண்றா பாரு.
விளையாட்டு மிட்டாய்.
பண்ணு சொல்லி சொல்லி பண்றது வராமல்ல.
பெரிய கிஃப்ட்.
இது பால் டப்பா இல்ல, இது
சரி சரி முடிச்சு விட்டுருமா.
இன்னும் தம்பி வச்சுட்டு போட்டோ எடுக்கணும், எடுங்க.
ஆமா.
ரியானே, ஏ ரியான் தங்கப்பிள்ள, என்னம்மா பண்றீங்க?
சுதா.
ஏய் நம்பர் ஒன்னு.
அது அக்கா பாத்துக்கோ, அக்கா ஐயா பாத்துக்கோ.
என்னம்மா?
ஒரு
அம்மக்காரி அம்மக்காரி அங்கே இருக்கான்னு கோவம் வந்துச்சு.
என்னம்மா? என்ன?
அம்மை அம்மை பாரு.
சிரிங்க சிரிங்க சிரிங்க, அம்மாடி சிரிங்க, தங்க சிரிங்க, சிரிங்க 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 சிரிங்க, ஐயோ சிரிங்க சிரிங்க,
சிரிச்சுட்டாவளே கையா, சிரிச்சுட்டாவளே. அப்படி இங்கு இங்கு இங்கு
இங்குங்க சொல்லுமா, சிரிங்க சிரிங்க.
இங்கு பத்தாரு எங்க இருக்காவோ? ஐயோ
என்னம்மா?
வழக்குடுறவளாம் இங்கு.
இன்னும் பழக்கம் கொடுங்க பிள்ளைய.
ஏய்.
லைட்டெல்லாம் பார்க்கலாம் நல்லா.
கண்ணுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டீங்க நம்புறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும். ஃபுல் ஜாலி தான், ஃபுல் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்ன குட்டிமா, வேற லெவல் உலக காமெடியா இருந்திருக்கும், சிரிச்சிருப்பீங்க நம்புறேன்.
ஆமா,
பார்க்கும்போதே என்ஜாயா இருந்திருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கேக்கு வெட்டி அப்படி முடிச்சு பிரியாணிலாம் சாப்பிட்டு எங்களுடைய அனிவர்சரியை வந்து நாங்கள் முடிச்சுக்கிட்டோம், ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஃபீல் பண்ணியாச்சு.
அது இல்லாமல் நாங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃப்ரேம் வந்து நான் கிஃப்ட் பண்ணியிருப்பேன். என்ன குட்டிமா, அது வந்து நான் கிஃப்ட் பண்ணலாம் தான், சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணலாம்னு பார்த்தேன். இவ்வளவு பெரிய ஃப்ரேமுங்கிறது கொண்டு வரும்போதே பார்த்துட்டான், கொண்டு வரும்போதே பார்த்துட்டு அதனால வந்து இவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க முடியல. சரி ஓப்பனாவே ஆஹ் நான் சர்ப்ரைஸா ஒளிச்சு வைக்கலாம்னு நினைச்சேன்.
எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இவ்வளவு வருஷம் நம்மளுக்கு திருட்டு கொண்டு தெரியாதா?
ஆனா இவ்வளவு பெருசா இருக்கும்போது வந்து வீட்டுக்கு நான் ஆட்டோல கொண்டு வந்து வீட்டுல என் ஃப்ரெண்ட் எல்லாம் தூக்கிட்டு வந்து வரும்போது பார்த்துட்டா. இவளுக்கு இவளை இவளுக்கு தெரியாம கொண்டு வரலாம் பார்த்தா, நான் பார்த்துட்டா. பார்த்ததுல இருந்து நான் சர்ப்ரைஸா பண்ண முடியல. அதனால சும்மா சரி இவளுக்கு தெரிஞ்சே பண்ணிடலாம். எப்படி இவளுக்கு தெரியும், எப்படி இவளுக்கு தெரியும் கண்டிப்பா ஃப்ரேம் தான் இது. இவ்வளவு பெருசா இருக்கும்போது ஃப்ரேமா தான் இருக்கும்.
இவ்வளவு பெருசா ஒண்ணுமே இருக்காது, செவரே கொண்டு வைக்க.
ஆனா ஃப்ரேமா தான் இருக்கும். அதனால சரி ஓப்பனாவே சொல்லி நான் வந்து பிரிக்க வச்சிருப்பீங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மறக்காம அந்த ஃப்ரேம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிருங்க. என்ன குட்டிமா, ஃபர்ஸ்ட் அது ஃபர்ஸ்ட் போட்டோ சும்மா எடுத்த போட்டோ, அது என்ன என்னமா அவசர அவசரமா எடுத்த போட்டோ, அதுவே அவ்வளவு கியூட்டா இருந்துச்சு.
உங்க ஃபேமிலி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி போட்டு பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
Okay, bye bye.